Thiruparankundram என்ற சிற்றூர் மதுரை நகரின் தெற்காக சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்திருக்கிறது. முருகன் குன்றம் என்று சங்க இலக்கியங்களிலே பாடப்பட்டிருக்கிறது. அகநானூறு, மதுரை காஞ்சி, நற்றிணை போன்ற இலக்கியங்களில் Thiruparankundram பேசப்பட்டிருக்கிறது. இந்த மலையை தேவார மூவர் என்று சொல்லக்கூடிய ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் என்று மூவரும் பாடியிருக்கிறார். திருநாவுக்கரசர் அல்லது திருஞான சம்பந்தர் பாடுகின்ற போது இந்த மலைக்கு உரிய இறைவனாக சிவபெருமானை வைத்து பாடுகிறார். இந்த காலம் ஏழு எட்டாம் நூற்றாண்டு. இந்த காலத்திலே இந்த மலை, மலையில் உள்ள இறைவன் திருப்பரங்குன்றம் உடைய நாயனார் என்று பாட, பரங்குன்றம், பரன் என்றாலே சிவபரன், சிவபெருமானுடைய குன்றம் என்று தேவாரத்திலே ஏழாம் நூற்றாண்டிலே பாடப்பட்டிருக்கிறது. இந்த இப்போது இருக்கக்கூடிய குடைவரை கோயில் என்று நாம் சொல்கிறோமே, மலையின் வடக்கே பார்த்த குடைவரை கோயிலிலே இரண்டு கருவறைகள் இருக்கின்றன. கிழக்கு நோக்கிய கருவறையில் சிவபெருமான் சிவலிங்கமாகவும், அவருக்கு பின்னால் உள்ள அந்த பேக் டிராப் என்று சொல்லக்கூடிய பின் சுவரிலே சோமாஸ்கந்தர் என்று சொல்லக்கூடிய சிவன், பார்வதி, நடுவிலே குமரன் விளையாடுகின்ற வகையிலும் இருக்கக்கூடிய சிற்பத்தை அங்கே செதுக்கியிருக்கிறார். இது கிழக்கு நோக்கிய ஒரு சன்னதி. இதற்கு நேர் எதிரிலே பவளக்கனிவாய் பெருமாள் என்று சொல்லக்கூடிய ஒரு திருமால் சன்னதியும் குடைவரையாக எதிர் எதிராக வெட்டப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய மூன்று மாடங்களிலே விநாயகர், துர்க்கை, முருகன் என்று வெட்டப்பட்டிருக்கின்றன. இந்த ஐந்து தெய்வங்களையும் உள்ளடக்கி பஞ்சாயத கோட்பாடுக்கு உரிய கோயில் என்று இதை கருதுவார். சரி, இதை யார் செய்தார்கள் என்று சொன்னால், இதற்குரிய ஒரு கல்வெட்டு தமிழிலும் தமிழிலே வட்டெழுத்திலும் சமஸ்கிருதத்திலே கிரந்த எழுத்திலும் இந்த குடைவரையின் முன்னால் இருக்கக்கூடிய அந்த தூணிலே, சதுர தூணிலே, மலையினுடைய தாய்ப்பாறையிலே வெட்டப்பட்ட தூணிலேயே இருக்கிறது. கோமாரன் சடையர்க்கு ராஜ்ய வருஷம் ஆறாவது செல்லா நிற்க. களக்குடியிலிருந்து களக்குடி பாண்டியனுடைய சாமந்த பீமன் ஆகிய சாத்தன் கணபதி இக்கோயில் திருவரத்தை செய்வித்தார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.